வணக்கம். இன்றைய mukkiya seithigal. 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய உத்தேச அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஈரோடு சென்னிமலையில் ஆக்கிரமிப்பில் இருந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான 32 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சென்னையில் பிரம்மாண்ட அறிவியல் கண்காட்சி வருகின்ற 26ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தாம்பரம் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் வருகின்ற 28ஆம் தேதி இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கனிமங்கள் மூலம் 2024-25ஆம் ஆண்டில் 1704 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சிகளுடன் ஆலோசனை நடந்து வருகிறது. வருகின்ற 30ஆம் தேதி முதல் திருச்சி மும்பை இடையே விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகரை சுற்றி 45 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது இலங்கை பயணத்தின் போது அதானி துறைமுக திட்டத்தை துவங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடிகளில் 7900 புதிய பணியாளர்கள் நியமிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 65,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக தமிழகத்தில் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 2 நாள் விடுமுறைக்கு பிறகு இன்று தமிழக சட்டப்பேரவை கூடியது. மேலும் நீர்வளத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டம் சார்பில் மதுரையில் 36 புதிய பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலோரப் பகுதியில் வசிக்கும் மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார். ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த 4 ஆண்டுகளில் 422 கோடி ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்றும் நாளையும் வங்கிகளில் நடைபெற இருந்த வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. ரமலான் நோன்பினை முன்னிட்டு தேமுதிகவின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள கோவிலுக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் சிலைகளை சுவாமிமலையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி தேவஸ்தானத்தில் வருகின்ற மார்ச் 25ஆம் தேதி காலை 6 மணி முதல் 10 மணி வரை 4 மணி நேரத்திற்கு அனைத்து தரிசனங்களும் ரத்து செய்யப்படுவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. காரைக்கால் கேந்திரிய வித்யாலய பள்ளியில் 1ஆம் வகுப்பு சேர்க்கைக்கான குலுக்கல் இன்று நடைபெற உள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் திறந்து வைப்பார் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கோவை அன்னூரை அடுத்துள்ள பொகலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அஸ்ஸாமில் வினாத்தாள் கசிவின் காரணமாக மார்ச் 24ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை நடக்க இருந்த 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் பொதுக்குழு கூட்டத்திற்காக பணிகளை மேற்கொள்ள 5 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் இதுவரை 1,01,679 மாணவ மாணவியர் சேர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. BSNL வாடிக்கையாளர் சேவை மையங்கள் 23, 30 மற்றும் 31 ஆகிய விடுமுறை நாட்களிலும் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது ஜகரண்டா மலர்கள் பூத்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிரான தமிழ்நாட்டின் முன்னெடுப்பிற்கு ஆதரவாக உள்ள ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை நிறைவு பெற்றது. 1621 கோடி ரூபாய் செலவில் அவிநாசி சாலையில் நடைபெற்று வரும் மேம்பால பணி 92% நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தெளிவுபடுத்த வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தின் கீழ் இருபுறங்களிலும் 32 இடங்களில் பேருந்து நிழற்குடைகள் அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டத்திற்கு எதிராக கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி போராட்டத்தில் பாஜகவினர் நேற்று ஈடுபட்டனர். திருப்புவனம் பூமாரியம்மன் சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒருநாள் பயிற்சி வகுப்பு வருகின்ற ஏப்ரல் 3ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 2545 ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் செக்கிங் கவுண்டர்கள் 120ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டித்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். விரிவுபடுத்தப்பட்ட ஒரு கால பூஜை திட்ட திருக்கோவிலுக்கான ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திமுக ஆட்சியில் 32 தொழில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2விற்கு 1087 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இன்று முதல் 26ஆம் தேதி வரை சென்னையில் 14, 15 மற்றும் 16 ஆகிய மண்டலங்களில் குடிநீர் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 8 போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள 3274 ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 58 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்குவதாக BCCI அறிவித்துள்ளது. கிராமங்களில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட பழுதுபார்க்க இயலாத வீடுகளை மறு கட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் 600 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நகை கடனுக்கான விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது. இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நகைக்கடன் தொடர்பான புதிய விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்றும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். கொடைக்கானல் மலைப்பகுதியில் நடந்த கணக்கெடுப்பில் 200க்கும் அதிகமான பறவை இனங்கள், 25 அரிய வகை பறவை இனங்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் நலத்திட்ட பயன்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.